கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்று நமக்கு அருளப்பட்ட தெய்வ வார்த்தை நீதிமொழிகள் 7:2. என் கட்டளைகளையும் என் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். இந்த வசனத்தில் கர்த்தர் நமக்கு என்ன சொல்லி தந்திருக்காங்கன்னா, அவர் நமக்கு தந்த 10 கட்டளைகளையும் அவர் நமக்கு சொல்லி தந்த போதனைகளையும் நம்ம எப்படி இருதயத்தில் வைத்து பாதுகாத்து கொள்ளணும், அவை நம்மை விட்டு போய்விடாதவாறு பாதுகாக்கணும். அது எப்படி பாதுகாக்கணும்னு சொன்னால், நம்ம கண்மணியை பாதுகாத்து கொள்வது போல் பாதுகாக்கணுமா. கண்மணியை வந்து அந்த கண்மணி எதில் இருக்குன்னா கருவிழி உள்ளே உள்ள துவாரம். அந்த துவாரம், அந்த கருவிழி தான் கண்மணி தான் என்ன செய்யணும்னா அந்த ஒளியை எவ்வளவு ஏற்றுக்கொள்ளணும் அதுக்கேற்ற மாதிரி விரிந்து சுருங்கக்கூடிய தன்மை உள்ளது. அதை பாதுகாக்கிறது கருவிழியோட தசைகள். கருவிழியும் கண்மணியும் சேர்த்து பாதுகாக்கிறது நம்மளுடைய இமை. அப்போது இந்த இமை வந்து கண்மணியையும் கருவிழியும் எப்படி பாதுகாத்து கொள்ளுதோ அதே போல் அவருடைய போதனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் நம்மை விட்டு போய்விடாதவாறு நம்ம பாதுகாத்து கொள்ளணும். நம்மை விட்டு போய்விடாதவாறுன்னு சொன்னால் நம்ம அதன்படி நடக்காமல் இருக்கக்கூடாது. அதன்படி நடந்து நம்ம அதை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி நாம் அதை செயல்படுத்தும் போது நாம் பிழைத்து கொள்ளுவோம்னு சொல்லப்பட்டிருக்குது. லேவியராகமம் 18:5 ஆகையால் என் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளுங்கள், அவைகளின்படி செய்கிறவன் எவனும் அவைகளால் பிழைப்பான். எப்படி அவைகளால் பிழைக்க முடியும்னா, அதுதான் அவருடைய வார்த்தைகளும் அவருடைய போதனைகளும் நம்மை என்ன செய்யும், செவ்வையாய் நடத்தும், நமக்கு அறிவு தரக்கூடியது, ஞானத்தை கற்றுத்தரும், நம்மளை குணப்படுத்தும், நம்மளை பாதுகாத்து கொள்ளும், நமக்கு எல்லா காரியங்களையும் எப்படி செய்யணும்னு கற்றுத்தரக்கூடியது அவருடைய வார்த்தைகளும் போதனைகளும். அதனால் அதன்படி நம்ம யாரெல்லாம் செய்கிறோமோ அப்போது நம்ம என்ன செய்யணும், இந்த பொல்லாத உலகத்தில் தப்பி பிழைத்து கொண்டு நிலை நிற்க முடியும். ஏசாயா 55:3 உங்கள் செவியை சாய்த்து என்னிடத்தில் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமா பிழைக்கும். அப்போ நம்மளுடைய ஆத்துமா எதனால் பிழைக்கும்னா அவருடைய வார்த்தைகளால். ஏன்னா அவருடைய வார்த்தைகள் தான் நம்மை புடமிட்டு நம்மை நீதிமானாய் மாற்றும், அவரை போல சாயலுடையவர்களாய் நம்மை மாற்றும். அவர் தந்த நீதியை காத்து வைத்து கொள்றதுக்கு அவருடைய வார்த்தைகள் தான் பிரயோஜனமாக இருக்குது. அதனால் அந்த வார்த்தைகளின்படி நடக்கக்கூடியவர்களாய் நாம் இருப்போம். ஸ்தோத்திர ராஜா, நன்றியோடு துதிக்கிறோமாப்பா. உங்களுடைய வார்த்தைகளுக்கு நன்றி ராஜா. இந்த வார்த்தைகள் எங்களை புடமிட்டு எங்களுடைய ஆத்துமாவை பிழைக்க வைக்கிறதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.